புரட்சி தேசம் கட்சியினுடைய மாநில தலைவர். இப்போ புதுக்கோட்டையில் வந்து புதுக்குளம்னு ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்துக்கும் பக்கத்தில் ஒரு 2.5 ஏக்கர் அரசு புறம்போக்கு இடம் இருக்குது. இப்போ அந்த அரசு புறம்போக்கு இடத்துல வந்து பல தரப்பினர் வந்து புழங்கிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த அரசு புறம்போக்குக்கும் பக்கத்தில் காந்தி நகருங்கிறது ஒரு பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. அந்த பட்டியலின மக்கள் வந்து ஏறத்தாழ ஒரு 500 குடியிருப்பு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீட்டில் ஒரு 2 குடும்பம், 3 குடும்பம், 4 குடும்பம்லாம் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பட்டியலினத்தை சார்ந்தவங்க வார வாரம் மாவட்ட ஆட்சியரிடம் இலவச மனைப்பட்டா கேட்டு மனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடம் இருக்கிற பகுதி வந்து அது காந்தி நகர்னு சொல்லி பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. இப்போ அந்த இடத்த வந்து அரசு கையகப்படுத்தி அந்த இடத்துல வந்து ஒன்று அந்த காந்தி நகரை சார்ந்த மக்களுக்கு பயன்படுற மாதிரி பட்டா கொடுக்கலாம், இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கலாம். பல ஆண்டுகளாக இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு காத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அதை ஒன்றும் அப்படி செய்யலாம். அப்படி இல்லை என்றால் அந்த 2.5 ஏக்கரையும் எடுத்து அந்த 2.5 ஏக்கரை வந்து விளையாட்டு திடல் அமைச்சு கொடுத்து அந்த காந்தி நகருடைய பட்டியலின மக்கள் வசிக்கிறதுனால அந்த அவங்களுடைய விளையாட்டு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அவர்களுக்கு வந்து சரியான விளையாட்டு மைதானங்கிறது இல்லாமல் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து காந்தி நகரில் வந்து ஒரு திருமணம், ஒரு விசேஷ நிகழ்ச்சிகள் நடத்தணும்னா அன்றைக்கி வந்து 20,000 30,000 கொடுத்து நகரத்தில் வந்து மண்டபம் பிடிச்சி நடத்த வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சமுதாய கூடங்கிறது ஒன்று இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து ஒரு சமுதாய கூடம் அமைத்தா கூட இந்த ஒரு 500 பேர் குடியிருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அது உபயோகமாக இருக்கும். வரக்கூடிய காலத்தில் திருமணங்கள் நடத்துறதுக்கு, வைக்கிறதுக்கு, விசேஷங்களுக்கு வந்து அதை வந்து பயன்படுத்திக்குவாங்க. இப்படி பல வகையில் அது ஒரு பலனுள்ள இடமா அதை அரசாங்கம் வந்து பயனடைய செய்யணும். அந்த பட்டியலின மக்களுக்கு அதை உடனடியாக கவனத்தில் அரசு எடுத்துக்கிட்டு அந்த இடத்த வந்து வகைமாற்றம் செஞ்சு உடனடியாக அந்த பட்டியலின மக்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும் என்று கோரிக்கையாக வைக்கிறேன். தமிழக அரசுக்கு இந்த கோரிக்கை வைக்கிறேன், மாவட்ட நிர்வாகத்துக்கும் இந்த கோரிக்கையை வைக்கிறேன்.